Taste Daily.
Aadhav Arjuna அந்த கட்சியில் முக்கிய பொறுப்புல இருக்கிறவர், அவர் பேசின விஷயம், சோ அவருடைய பேச்சு எதை காட்டுகிறது, பின்னணியில என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த பிரச்சனையை கொளுத்தி போட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா ரவிக்குமார். இடஒதுக்கீடு பிரச்சனையை முதல்ல என்ன நடந்துச்சு, உள் ஒதுக்கீடு கூடாதுன்னு முதல்ல அந்த குரல் கொடுத்தது ரவிக்குமார் தான். முதல்ல குட்டியை விட்டு ஆழம் பார்த்துருவாங்க. அது எதிர்மறையா திரும்புது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் புதுசா வந்திருக்கிறாரு, அவருக்கு தெரியாதுங்க அப்படின்னு ஒரு பூசி மொழிகிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா, எச்சயமா போனா ஆதவ அர்ஜுனாவையே பலி கொடுப்பாங்க. எங்க நீங்க நெருக்கி பிடிச்சாலும் அவங்க ஒரு கேடயத்துக்குள்ள போய் ஒளிஞ்சிருவாங்க. அது ரொம்ப வசதியா இருக்கும். நான் தலித்து அப்படின்ற ஒரு என்ன ஒடுக்குறாங்க, நாங்க ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்ற ஒரு கேடயத்துக்குள்ள போய் அவங்க ஒளிஞ்சிக்கிறதுனாலதான் இங்க இருக்கக்கூடிய யாருமே இதை உடைத்து பேச தயங்குகிறார்கள். இந்த அரசியலை நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன் நான். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், உதாரணத்திற்கு ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் விசிகாவில் இருப்பதை விட, ஒரு பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் புதிய தமிழகத்தில் இருப்பதை விட, ஒரு சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆதி தமிழர் பேரவையில் இருப்பதை விட, திராவிட கட்சிகளில் இருப்பவர்களின் தாழ்த்தப்பட்ட மக்களின் எண்ணிக்கை அதிகம். இதுதான் யதார்த்தம். நியாயமா திருமாவளவன் என்ன பண்ணிருக்கணும், உண்மையிலேயே நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பேசுறேன்னு சொல்லியிருந்தா ஜாதி ஒழிப்பு மாநாடு நடத்தணும். ஒரு துணை முதல்வர்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க பாத்தீங்களா, குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பாக்குற மாதிரி அந்த ஆதவ அர்ஜுனை விட்டு பேச வைக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த செய்தி விஜய்க்கான செய்தி. நீங்க இதை நல்லா ஒரு நுட்பமா கவனிக்கணும்.
26ல vijay கூட திருமாவளவன் கூட்டணிக்கு போவார் அப்படிங்கறத இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக இன்னும் கொஞ்சம் நம்பலாமா?
தாராளமா நம்பலாம். அதற்கான சமிஞ்சை தான் இது, அதற்கான ஒரு சிக்னல் தான் இன்னைக்கு பாஸ் ஆயிருக்குது. இது தொடக்கம். திமுகவை வந்து பலகீனப்படுத்துவதும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு சமிஞ்சையை அனுப்புவதற்கும் இன்னைக்கு ஆதவ அர்ஜுனாவை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு PERIYAR SARAVANAN அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், மகிழ்ச்சி.
பார்த்து பேசி ரொம்ப நாள் ஆகுது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு முக்கிய ஒரு டாபிக்காக தமிழக அரசியல் வட்டாரத்துல விசிகாவை மையப்படுத்திய நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
மது ஒழிப்பு மாநாடுன்னு அவங்க அறிவிச்சதுல இருந்து பல விஷயங்கள் போகுது. அதுல தற்போதைய பேசுபொருளாக aadhav arjuna அந்த கட்சியில் முக்கிய பொறுப்புல இருக்கிறவர், அவர் பேசின விஷயம் திமுகவை தாக்கி பேசின விஷயம், அதாவது அதுல விமர்சிக்கும் வகையில் பேசின விஷயம் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுல தற்போது கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நான் திமுகவை குறிப்பிட்டு பேசல, பட் அவங்களா வாண்டடா வந்து இதுல ஏன் கருத்து சொல்றாங்க அப்படின்றது மாதிரி இப்போ சொல்லியிருக்காரு. உதயநிதி அவர்களுடைய துணை முதல்வர் பதவியாக இருக்கட்டும், vck இல்லாமல் திமுகவால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். சோ அவருடைய பேச்சு எதை காட்டுகிறது, பின்னணியில என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இவங்க வந்து என்னன்னு கேட்டா, விசிகாவை பொறுத்த வரையிலும் சொல்றேன், இவங்க வந்து ஒரு தலித் அரசியலை ஏற்றுக்கொண்டவர்கள். தலித் அரசியல்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலித்துகளுக்கு ஒரு தனித்துவமான பண்பாடு, தலித்துகளுக்குன்னு ஒரு தனித்துவமான வரலாறு இருக்கு, தலித்துகளுக்குன்னு ஒரு கலைகள் இருக்கு அப்படின்னாங்க.
ம்.
அப்பனா இயல்பா ஒரு கேள்வி வரும், அப்ப தலித்துகள் தமிழர்கள் இல்லையா, இவர்களுக்கு தனி வரலாறு இருக்குது, பண்பாடு இருக்குது, அப்ப பிற்படுத்தப்பட்டவனுக்கு தனி வரலாறு இருக்குது, தனி பண்பாடு இருக்குது அப்படின்னா அதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமூகத்தை பிளப்பது, சமூகத்தை பிளந்து தேசிய நீரோட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களை கரைப்பது. தந்தை பெரியார் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாரு.
ம்.
ஆதி திராவிடர்னு சொல்றதுலயே பெரியாருக்கு உடன்பாடு இல்லை. ஏன் உடன்பாடு இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆதின்ற வார்த்தையை எடுத்துட்டு நாம் எல்லாம் திராவிடர்களாக இணையணும், அதாவது தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் ஒன்னா இணையணும், அப்ப அவர்களுக்கு குறிப்பாக ஒரு பெயர் கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஓகே. ம்.
அப்ப அவர் என்ன பேரை முன் வைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, வரலாற்று ரீதியான ஒரு பொருத்தமான ஒரு பேர் வேணும். அந்த வரலாற்று ரீதியான பொருத்தமான பேர் என்ன? தாழ்த்தப்பட்டவர். என்ன காரணம் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இவன் தாழ்த்தப்பட்டவன் சொன்னா நாளைக்கு எவனாவது ஒரு மானம் உள்ளவன், ரோசம் உள்ளவன், சுயமரியாதை உள்ளவன் யாரால் நாம் தாழ்த்தப்பட்டோன்னு தான் எதிரியை தேடுவான் அப்படின்றதுனால இது ஒரு பொருத்தமான பெயர், வரலாற்று ரீதியான பொருத்தமான பெயர்னு வைக்கிறார். இவங்க என்ன பண்ணாங்க, இதையே என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்படி எங்களை தாழ்ந்தவன்னு சொல்லலாம்னு திரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொல்லப்பட்டவர் வேற, கொன்னவர் வேற, தாழ்ந்தவர் வேற, தாழ்த்தப்பட்டவர் வேற, அடித்தவர் வேற, அடிபட்டவர் வேற. இத கூட புரிஞ்சிக்க முடியாத இவர்கள் வார்த்தையை திரிச்சு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்களை எப்படி தாழ்ந்தவர் சொல்லலாம், தாழ்ந்தவர் சொல்லலாம் அப்படின்ற முழக்கத்தின் அடிப்படையில தலித் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. இந்த தலித்ன்ற கோட்பாடை யார் கொண்டு வரான்னு கேட்டீங்கன்னா, தென் மாநிலங்கள்ல முதல் முதல்ல பெங்களூர் குணா போன்றவர்கள் தான் தலித்ன்ற வார்த்தையை தென் மாநிலங்கள்லயே பயன்படுத்தினாங்க. எதற்காகனா திராவிடர் கழகத்துக்கு எதிராக பயன்படுத்தினாங்க. பிற்காலத்துல அது ஒரு கோட்பாடாக, ஒரு பண்பாடாக, அது ஒரு வரலாறுன்னு சொல்லிட்டு இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதே இவர்கள் அந்த தலித்துகளோட மேடையிலேயே திராவிட இயக்க தோழர்களும் ஏறி நின்று எங்கடா தன்னை சூத்திரன் சொல்லிடுவானோ, தன்னை ஆதிக்க சாதின்னு சொல்லிடுவானோன்னு பயந்துகிட்டு இவங்க என்ன பண்றாங்க, தலித் புகழ் பாட ஆரம்பிச்சாங்க. இதோட விளைவு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இன்னைக்கு தலித்துன்றது ஒரு தனி செக்டாரா மாறி சமூகத்துக்கு கேடு விளைவிப்பதாக இந்த தலித்திய கோட்பாடு மாறி நிக்குதுன்றது ஒரு புறம் ஓரமா வச்சுட்டு, அடுத்ததா டாஸ்மாக்னு ஒரு விஷயம் கொண்டு வராங்க.
ம்.
இதெல்லாம் சமீபத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். டாஸ்மாக்னு ஒண்ணு கொண்டு வராங்க. இந்த டாஸ்மாக்ன்றது இயற்கைப்படி சரியா, உலக அளவுல மதுவிலக்குன்றது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரலாறு நெடுகிலும் தமிழர்களோட இந்த குடி என்பது, போதை என்பது அது ஒரு உணவாக, ஒரு உணவு சங்கிலியாக தொடருது. மது இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பு தமிழ் சூழலில் மட்டுமல்ல உலக அளவில் இருந்ததே கிடையாது. இது மெத்த படித்த தோழர் திருமாவிற்கு நல்லாவே தெரியும், மதுவிலக்கு என்பது சாத்தியமில்லை. இங்க மதுவிலக்கு ஒரு சட்டத்தின் மூலியமா நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அடுத்தது கள்ளச்சாராயத்தின் மூலியமா கொத்து கொத்தா மனிதர்கள் சாவார்கள் அப்படின்றது நல்லாவே தெரியும். நீங்க என்ன கோரிக்கை வைக்கணும்? நியாயமா வைக்க வேண்டிய கோரிக்கை, நான் ஒரு கன்சியூமர், ஏன் கன்சியூம் பண்றேன், ஒரு காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்குறேன்னா அதை தரமா கொடு, எனக்கு தரமான மதுவை கொடுன்னு கேட்கறது தான் நியாயமான கோரிக்கையா இருக்க முடியும். அதை விட்டுட்டு மது விலக்கை நான் தொடர்றேன்னா இந்த நாட்டுல ஔவையார் வந்து அதியமானுக்கு ஊத்தி கொடுத்தது வரலாறு இருக்குது, பல்வேறு சங்க இலக்கியங்கள்ல பாடல் இருக்குது, அது எப்படி தயாரிக்கணும்ன்ற செய்முறைகள் இருக்கு, வேதகாலம் தொட்டு இது இருக்குது. மது இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பு உலக அளவுல கிடையவே கிடையாது. அது இயற்கைக்கு விரோதமானது. அது தமிழரோட உணவு சங்கிலியை துண்டிப்பதற்கு சமம். அது மிகப்பெரிய ஒரு பக்க விளைவை ஏற்படுத்தக்கூடியது. அப்ப இவங்க போய் அந்த
இல்ல, not only மது, மது மற்றும் போதைப் பொருள் அப்படின்ற அந்த விஷயம் அதற்கு எதிராக தான் நான் இப்ப சொல்றேன்.
அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து இந்த கஞ்சா அதிகமா இருக்குது, மெத்தப்பட்டைன்ற ஒரு புதிய புதிய மருந்து மாத்திரைகள் வருது, இதையெல்லாம் தடை செய்யணும்னு கோரிக்கை வைக்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இது ஒரு பாரம்பரிய மருந்தாக இருக்கிறது, இது வந்து மனிதனை ஆற்றுப்படுத்துகிறது. இது இல்லாத ஒரு சமூக அமைப்பு இருந்ததே கிடையாது, இனி இருக்க போறதும் கிடையாது. இது இயற்கைக்கு விரோதமானதுன்னு சொல்றேன். நீங்க இங்க சட்டவிரோத மது புழங்குது அப்படின்னா அதை கண்டிங்க, அதை யாரும் மறுக்கல, அதை நாமளும் தான் கண்டிக்கிறோம். ஆனா மதுவிலக்கு சாத்தியமான ஒரு கேள்வி இருக்குல்ல,
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ படி பார்த்தா கூட இப்ப திருமாவளவன் அவர்களுக்கே தெரியும் இங்க பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. ஏன்னா தமிழர்களோட ஒரு உணவு கலாச்சாரத்துக்குள்ள ஒரு விஷயமாகவே மது இருந்திருக்கு அப்படின்ற போது அப்போ இந்த ஒரு விஷயத்தை ஏன் கையில் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் அரசியல், அதான் அரசியல். நியாயமா திருமாவளவன் என்ன பண்ணிருக்கணும்? உண்மையிலேயே நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பேசுறேன்னு சொல்லியிருந்தா ஜாதி ஒழிப்பு மாநாடு நடத்தணும். ஜாதி போதையை விட மது போதை ஒன்றும் மோசம் இல்லை. ஆணவ கொலைகள் நடக்குது, ஜாதி ரீதியா இருக்குது, இன்னைக்கு ஊரும் சேரும் பிரிந்து கிடக்குது. அப்ப இங்க தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்டவனும் ஒன்னா கைகோர்த்து நிற்க வேண்டிய தேவையும் அவசியமும் கட்டாயமும் இருக்குது. அதை வலியுறுத்தி ஜாதி ஒழிப்பு மாநாடு இவர் நடத்தியிருந்தா அதை வரவேற்கலாம். ஆனா மெத்த படித்த இதெல்லாம் தெரிந்த திருமாவளவன் ஏன் மதுவிலக்கை கையில் எடுக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு பின்னால் ஒரு வரலாறு இருக்குது. அரசியலற்ற சமூகம் இயல்பா எல்லாத்தையும் ஈர்க்கக்கூடிய கவனம் பெறக்கூடிய ஒரு கோரிக்கை இருக்குன்னா அது மதுவிலக்கு. இது யார் கையில எடுத்தா? பாமக கையில எடுத்து. பாமகவுக்கு யார் இதை தூண்டல் கொடுத்தா? ஒரு தனியார் ஒரு ஏஜென்சி, அவங்க கொடுத்த அசைன்மெண்ட், அவங்க கொடுத்த ஒரு ப்ராக்ரஸ் இது. அவங்க தான் முதல் முதல்ல மதுவிலக்குன்ற ஒரு கோரிக்கையை அவங்க வச்சு மாற்றம் முன்னேற்ற அன்புமணின்ற ஒரு கேம்பெயின் அவங்க தொடங்கினாங்க.
பாமகவுக்கு பூரண மதுவிலக்குன்றத முன் வச்சு பாமக தனக்குன்னு சம்பாரிச்சு வச்சிருக்கிற பேரை இவர் எடுத்துக்க பார்க்கிறாரா அப்போ?
அதை தான் சொல்றேன், இது ஒரு அரசியல் கோரிக்கை, அரசியல் லாபங்களுக்காக, ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்காக, அதிர்ச்சி மதிப்பீட்டுக்காக செய்யக்கூடியதை ஒழிய சாதி ஒழிப்பு தான் சரியான தலைமை ஒழிய, பாருங்க, மனிதனை சிந்திக்க வச்சு பகுத்தறிவு பெற்றானால் குடின்றதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா காணா போயிடக்கூடிய விஷயம். நீங்க பகுத்தறிவற்ற சமூகம், அவன் தான் பணத்தை விரயம் பண்ணி குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறான். அதற்கான உளவியல் என்ன? இங்க பல்வேறு காரணிகள் இருக்குது, ஒரு காரணம் அல்ல, மது மட்டுமே காரணம் இல்லை. இங்க சோசியல் டிப்ரெஷன் ஒண்ணு இருக்குது. இது மாதிரி பல்வேறு காரணிகள் இருக்குது. இதையெல்லாம் கலையாம நான் தட்டையாக மது ஒழிப்புன்றது வந்து ஒரு மோசடியான ஒரு அரசியல் சொல்ல வர.
அது சாத்தியம் இல்ல, அது சாத்தியம் இல்ல அப்படின்னு இப்ப நீங்க சொல்றீங்க.
எதற்காக இந்த அரசியலை கையில
ஆனா இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் வந்து ஒண்ணு சேர்ந்து ஒன்னாக ஒரே ஒரு ஒரு ஒன் லைன்ல நின்று இதற்கு முடிவெடுத்தா, ஒன்னா சேர்ந்து ஒரு மனதாக முடிவெடுத்தா இது சாத்தியம்தான், ஒரே நாள்ல ஒழிச்சிட முடியும் அப்படிங்கிறத சொல்றாரு.
இந்த பாருங்க, மதுவை ஒழிச்சிட முடியும், ஒரு சட்டத்தின் மூலியமா ஒழிச்சிட முடியும், யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. நான் என்ன சொல்றேன், சட்டத்தின் மூலியமா அரசு மதுவை ஒழிச்சிடுவீங்க. மதுவை ஒழிச்சிடுவீங்களா? கொரோனாவுல என்ன நடந்தது? குக்கர்ல சாராயம் காய்ச்சினானா இல்லையா? எத்தனை வழக்குகள் வந்துச்சு? 10 ஆண்டு மது விலக்கு இந்த நாட்டுல அமல்ல இருந்துச்சு. காமராஜர் காலத்துல 10 ஆண்டு மது அமல்ல இருந்தது. ஒவ்வொரு வருடமும் லட்சக்கணக்கான வழக்குகள், ஆயிரக்கணக்கான கள்ளச்சாராய மரணங்கள். 44,500 சாராய கடைகள் இருந்தது. 4 தெரு 5 தெருக்கு ஒரு சாராய கடை இருந்தது, கல்லு கடை இருந்தது. இன்னும் சொல்ல போனா இப்ப குறைஞ்சிருக்குது, வெறும் 4,300 சில்லறை தான் டாஸ்மாக் கடைகளே இருக்குது. இன்னும் இந்த டாஸ்மாக் கடை வந்து கல்வராயன் மலை போன்ற பகுதியில் அந்த கடையை கொண்டு போய் வைக்காததுனாலதான் அவன் அங்க சாராயம் காய்ச்ச ஆரம்பிச்சான். அங்கேயும் ஒரு கடையை திறந்தீங்கன்னா சாராய காய்ச்சல் போறதுல இங்க கள்ளச்சாராய மரணமும் நடந்திருக்க போறது இல்லை. இந்த யதார்த்தம்லாம் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா நல்லா தெரியும். இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சியை அச்சுறுத்துவது, கூட்டணியை கலகலப்பாகிறது, கூட்டணிக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக செய்யக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் டாக்டிக்ஸ் இது.
vck என்ன எதிர்பார்த்து இதை பண்றாங்க?
அதான் விஷயம். ரெண்டு முனையில நீங்க இதை யோசிக்கணும். முதல்ல aadhav arjuna யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அவரு ஒரு லயோலா காலேஜ் ஒரு பேராசிரியர்கிட்ட அந்த புள்ளியியல் தொடர்பான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தொடர்பான படிச்சுட்டு ஐபேக்ல போய் வேலை செஞ்சுட்டு திமுகவுக்கும் வேலை செஞ்சுட்டு பிறகு அவர் விசிகாவுக்கு வந்து விசிகாவை ப்ரொமோட் பண்ற ஒரு அசைன்மெண்ட் அவர் கையில் எடுத்துக்கிறார். அதை எடுத்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஓரளவுக்கு அவங்க சொல்ற கணக்குப்படி அங்க தமிழ்நாடு பூரா பார்த்தோம், 35 லட்சம் தாழ்த்தப்பட்ட பறையர்கள் இருக்காங்க, அவர்களுக்காக நாங்க இதுக்கு மாதிரி கோரிக்கையெல்லாம் நாங்க வைக்க வேண்டி இருக்குது, அவர்களுக்காக நாங்க அரசியல் நடத்த வேண்டி இருக்குது, இவ்வளவு மக்கள் நாங்க என் புள்ளி விவர சேகரிப்புல கிடைச்சதுன்றாரு. இது முதல்ல ஒரு மோசடியான அப்பட்டமான உண்மைக்கு மாறான செய்தி. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், உதாரணத்திற்கு ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் விசிகாவில் இருப்பதை விட, ஒரு பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் புதிய தமிழகத்தில் இருப்பதை விட, ஒரு சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆதி தமிழர் பேரவையில் இருப்பதை விட திராவிட கட்சிகளில் இருப்பவர்களின் தாழ்த்தப்பட்ட மக்களின் எண்ணிக்கை அதிகம். இதுதான் யதார்த்தம். வட மாவட்டங்கள்ல இவங்க குறிப்பிட்ட அளவுல இருக்கிறாங்க, ஒரு தீர்மானிக்கிற அளவுல இருக்கிறாங்கன்னா அப்ப வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பறையர்கள் திமுகவே கிடையாதா? திமுகவில் இருக்கிற பறையர்களே கிடையாதா? அப்ப சேரிகளுக்குள்ள ஊர்ப்புறங்கள்ல இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்குள்ள உங்களுக்கு வந்து திமுகவுக்கு கிளையே கிடையாதா? ஆக இதெல்லாம் வந்து ஒரு மோசடி. நான் சேலஞ்ச் பண்ணுவேன். நாங்க ஃபீல்டுல பார்க்காத நான் 26 எம்எல்ஏ உள்ள அனுப்பி இருக்கிறேன், சட்டசபைக்குள்ள இன்னைக்கு இருக்கிறாங்க. உங்களால எத்தனை எம்எல்ஏ உருவாக்க முடிஞ்சது? திமுகவுக்கு வேலை செஞ்சீங்களே, ஐபேக் கூட செஞ்சீங்களே, வெறும் 3% தானே உங்களோட வெற்றி விழுக்காடை காட்ட முடிஞ்சது. என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் பாத்தீங்க? என்ன நீங்க வந்து நரேட்டிவ் செட் பண்றீங்க? இதுதான் நீங்க கத்துக்கிட்ட புள்ளியலா? அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க களத்துல நின்னு மக்களை சாதியற்றவர்களாக மாற்றி அதன் மூலியமாக சமூக மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியாது. அப்ப குறுக்கு வழியில எங்கேயாவது ஒரு பதவி கிடைக்கணும், அந்த பதவிக்காக ஒரு அதிர்ச்சி மதிப்பீடுகளை, அதிர்ச்சி அரசியலை நீங்க ஏற்படுத்த முனைகிறீங்க உங்களோட விளம்பர யுத்திகள் மூலியமா. அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்க முடியும். அது கூட திமுகவை பலகீனப்படுத்துவதற்காகத்தான். திமுக பலகீனப்படுத்தினா அப்ப இவர் இந்த செய்தியை யாருக்கு சொல்றாரு? நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சு, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சில விஷயங்களை புரிஞ்சுக்காம அல்லது தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, இன்னைக்கு திமுக இருக்கிறவனு யோசிச்சு பாருங்க, ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு பெரிய குறுநில மன்னர் மாதிரி தனக்கு ஒரு 7 அறிவு இருக்கிற மாதிரி நடந்துப்பாங்க. இந்த திமுக வந்து நசிஞ்சு போனதுக்கும் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் 85 விழுக்காடு ஓட்டுகள் யாருகிட்ட இருக்குன்னா திராவிட கட்சிகள்கிட்ட தான் இருக்கும். 15% ஓட்டுகள் தான் மற்ற கட்சிகள் அதை பங்கு போட்டுப்பாங்க. கடந்த தேர்தலில் திமுகவோட ஓட்டு வங்கி எவ்வளவு? வெறும் 26.67 சம்திங், 27ன்னே வச்சுக்கோங்க. அதிமுக ஓட்டு வங்கி எவ்வளவு? 22ன்னு வச்சுக்கோங்க. அப்ப 22 27 49, 15% தான் திராவிட கட்சிகளுக்கு வெளியில இருந்த ஓட்டு. இன்னைக்கு 51% ஓட்டுகள் திராவிட இயக்கங்களுக்கு கட்சிகளுக்கு வெளியில இருக்குது. அப்ப அந்த ஸ்பேஸை வந்து யார் ஆக்கிரமிக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு பாத்தீங்களா?
ஓகே.
இந்த பலகீனப்பட்டு போன திராவிட இயக்கங்கள் கையை திருகி தன்னோட காரியத்தை சாதிக்க முடியுமான்னு இந்த அர்ஜுனன் போன்றவர்கள் முயற்சி பண்றாங்க. அதோட வெளிப்பாடுதான் இவரோட இந்த அறிக்கை. அதோட நோக்கம் என்ன? ஆட்சியில பங்கு வேணும் என்பதில். அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணத்தை சொல்றாரு. என்ன காரணம்? பவன் கல்யாணுக்கு வந்து துணை முதல்வர் கொடுத்திருக்கிறாங்க, பெருந்தன்மையோட கொடுத்திருக்கிறாங்க, இங்க ஏன் கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், ஆந்திராவுல ஒரு கம்மா சமூகத்தை சேர்ந்தவர் யாரு? பவன் கல்யாண். இங்க வன்னியர்கள் மாதிரி அது ஒரு பெரிய பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள். 22 சீட்டை கையில வச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கொடுக்காம அப்புறம் யாரு கொடுப்பாங்க? நான் என்ன சொல்றேன், விசிகா முதல்வர் ஆகக்கூடாதா? துணை முதல்வர் ஏன் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? முதல்வர் ஆகுங்க, மக்கள்கிட்ட போங்க, உங்க கொள்கையை சொல்லுங்க, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் ஒரு கொடையின் கீழே திரட்டுங்க, நீங்க முதல்வர் ஆயிட்டு போங்க. ஏன் துணை முதல்வருக்கு ஆசைப்படுறீங்க? நீங்க முதல்வரா ஆகுங்க. ஒரு 4 சீட்டை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு அரசை நீங்க மிரட்டுறீங்க.
இல்ல அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கான துணை முதல்வர் பதவி அவருக்கு கொடுக்கறது தொடர்பான பேச்சுக்கள் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. கிட்டத்தட்ட அது நடக்க போகுதுன்ற ஒரு சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு. இப்போ அரசியல் வட்டாரத்துல அதுவும் பேசப்படுது. கரெக்டா இந்த டைம்ல துணை முதல்வர் பதவி ஏன் திருமாவளவன் அவர்களுக்கு கொடுக்க கூடாது? அதுவும் பர்டிகுலரா சினிமா, நேரடியாக பேரை சொல்லல அப்படின்னாலும் சினிமாவிலிருந்து வந்தவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கும்போது 40 ஆண்டுகளாக ஒரு துணை முதல்வர் பதவி அப்படிங்கிற அந்த பேச்சு வந்து உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கிற இந்த சமயத்திலேயே வந்து திருமாவளவன் அவர்களுக்கு உதயநிதி பதவி கொடுக்கணுன்ற மாதிரியான இந்த கருத்து பர்டிகுலர்லி உள்நோக்கத்தோடு ஒரு பிளானோட தான் இந்த விஷயம் நடக்குதா?
அதெல்லாம் சொல்றேன், அதுதான் அது
ஏன்னா இந்த டைம்ல கரெக்டான பேச வேண்டிய நேரம் இது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த விஷயத்தை அவர் பேசியிருக்காரா அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா?
இல்ல, அது உதயநிதிக்கோ அல்லது திமுகவுக்கோ அப்படின்ற அவரு இல்ல திமுகவுல வந்து ஒரு துணை முதல்வர் பதவி கேட்கணுன்றதோ அவரோட நோக்கம் கிடையாது. இத நம்ம ஐ தமிழ் நேயர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் புரிந்துக்கக்கூடிய ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னு நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரோட நோக்கம் கூட்டணியை வந்து பலகீனப்படுத்துவதுதான் இப்போதைக்கு. ஆனா அவர் துணை முதல்வர்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க பாத்தீங்களா, குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பாக்குற மாதிரி அந்த ஆதவ அர்ஜுனை விட்டு பேச வைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த செய்தி விஜய்க்கான செய்தி. நீங்க இதை நல்லா ஒரு நுட்பமா கவனிக்கணும். ரொம்ப சிம்பிளாவே நீங்க இந்த விஷயத்தை பாருங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல 21% தான், 21.5% தான் அதிமுகவுக்கு ஓட்டு வங்கி கடந்த 2024 பொறுத்தவரையிலும்.
ம்.
26 புள்ளி சில்லற, அதாவது 27% தான் உங்களுக்கு திமுகவான ஓட்டு வங்கியா இருக்குது 24ல. அப்ப மீதி வந்து ஒரு 51 52% ஓட்டுகள் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு வெளியில இருக்குது. அதை கெயின் பண்ண போறது யாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விதான் ஒரு தொடர்ந்து நான் 2 வருஷமா சொல்லிட்டு இருக்க ஒரு மாஸ் போர்ஸ் வருது. vijay போன்றவர்கள் தமிழக அரசியலை ஆக்கிரமிக்கிறாங்க. அப்ப அப்படி வரும்போது இவர் வந்து ஒரு டிமாண்டை இப்ப உருவாக்குறாரு. எனக்கு இப்படி ஒரு கோரிக்கையை நீ ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் கூட்டணிக்கு வரேன் அப்படின்னு விஜய்க்கு சொல்ற செய்தி அது. இங்க ஒரு கல்லுல 2 மாங்கான்ற மாதிரி, ஒன்னு திமுக கூட்டணியை பலகீனப்படுத்துவது, இன்னொன்னு வந்து விஜய்க்கான ஒரு செய்தியா தான் அந்த துணை முதல்வர் தேவைன்றதை நான் சொல்றது.
இல்ல என்ன ஆனாலும் ஆனா திமுக கூட்டணியை விட்டு vck வெளியே போற மாதிரியான சுச்சுவேஷன் கிடையாது அப்படிங்கிறது தானே. ஏன்னா கொள்கை ரீதியிலான கூட்டணி அப்படிங்கிறது தானே வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க இந்த பேச்சுக்கள் எழும்போது. திருமாவளவனாக இருக்கட்டும், இப்போ அதற்கு அடுத்தடுத்த கட்ட தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் முக்கியமா சொல்றது அதுதான். இப்ப vck வெளியேறும்னு நீங்க இப்ப நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் பலரோட கருத்து. வெளியேறாது அப்படிங்கிறது தான்.
நானும் இப்ப வெளியேறாதுன்னு தான் சொல்ல வரேன். இப்ப திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு, நாங்க திமுக கூட்டணி எந்த சங்கடத்துக்கும் உட்படுத்த மாட்டோம், நாங்க தலைமை கூடி நிர்வாகிகள் கூடி aadhav arjuna பேசியது தொடர்பாக நாங்க பேசி ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு இப்போ சமீபத்துல இப்ப கொடுத்திருக்காரு. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி. நீங்க இதையெல்லாம் பொறுத்து பார்க்கணும்.
ம்.
திமுகவுக்கு வந்து அவர்கள் ஒரு கூட்டணியில வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்துறாங்க, ஒரு பலகீனத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்றதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. ரெண்டு பேருமே ஒற்றை கொள்கையில இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு கட்சி தேவையில்லை. ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு, மாநில சுய உரிமை பேசும்போது உள்ஒதுக்கீடை வந்து மத்திய அரசு தான் செய்யணும், மாநில அரசுக்கு இந்த அதிகாரம் இருக்கக்கூடாதுன்னு சீராய்வு மனு போடக்கூடிய திருமா அவர்கள் எப்படி ஒத்த கொள்கை உள்ள கூட்டணியா இருக்க முடியும்? ஒரு மாநில உரிமைகளுக்கு எதிராக நிலைப்பாட்டிற்கு இன்னைக்கு vck வந்திருக்குது. நீங்க இதுல இங்க இருக்கக்கூடிய சங்கடங்கள் இன்னைக்கு தமிழக தலைவர்கள் பேசாததுக்கு காரணம், நீங்க ரொம்ப நெருக்கி பிடிச்சீங்கன்னா அவங்க தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு இடத்துல போய் ஓடி ஒளிஞ்சுப்பாங்க. அது ஒரு கேடயமா அவங்க பயன்படுத்திப்பாங்க. புரியுதுங்களா? எங்க தலித்துகள், எங்களை தாழ்த்தப்பட்டவர்கள், எங்களை வந்து நீங்க ஒடுக்குறீங்க, எங்களோட அங்கீகாரத்தை நீங்க கெடுக்குறீங்க அப்படிம்பாங்க. ஆனா நீங்க ஏங்க உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தோட அங்கீகாரத்தை நீங்க ஏத்துக்க மாட்டேன்றீங்கன்னு கேள்வி கேட்கறதுக்கான நபர்கள் இங்க அரசியல் இல்ல. இவர்களை நெருக்கி பிடிச்சிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வெறும் 4 சீட்டை வச்சுக்கிட்டு ஒரு 20 சீட்டு 50 சீட்டை போங்க, ஒரு 50 சீட்டை வெற்றி பெறுங்க, 50 சீட்டை எடுத்துட்டு வந்துட்டு நீங்க வந்து எனக்கு ஆட்சியில பங்கு வேணும்னு கேளுங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது. அதுதான் பவன் கல்யாணுக்கும் நடந்தது, ஆந்திரால பவன் கல்யாணுக்கும் அதுதான் நடந்தது. ஆனா இங்க வெறும் 4 சீட்டை வச்சுக்கிட்டு எனக்கு துணை முதல்வர் வேணும்னு நீங்க கேக்குறீங்கன்னா இது தெரியாமலா நீங்க கேக்குறீங்க? எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும், இது சாத்தியம் இல்லைன்றதும் தெரியும். என்ன காரணம்னா என்னைக்கு துணை முதல்வர்ன்ற கோரிக்கை இவங்க முன்னாடி வச்சுட்டாங்களோ அன்னைக்கு அதிமுக ஏத்துக்காது அதை. அப்ப திருமாவளவனுக்கான கதவு அதிமுகவிலையும் அடைக்கப்பட்டு விட்டது, திமுகவிலையும் அடைக்கப்பட்டுரும். அப்ப இவருக்கான இருக்கக்கூடிய ஒரே சான்ஸ் என்ன இருக்குது? தமிழக வெற்றி கழகம் தான் இருக்குது. புரியுதுங்களா? அப்ப தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு செய்தியை
இல்ல அப்ப இது மூலமா அப்ப இந்த ஒரு விஷயம் மூலமாகவே அப்ப 26ல vijay கூட திருமாவளவன் கூட்டணிக்கு போவார் அப்படிங்கறத இந்த ஒரு விஷயத்தின் மூலமாக இன்னும் கொஞ்சம் நம்பலாமா எக்ஸ்ட்ராவா?
தாராளமா நம்பலாம். அதற்கான சமிஞ்சை தான் இது, அதற்கான ஒரு சிக்னல் தான் இன்னைக்கு பாஸ் ஆயிருக்குது. இது தொடக்கம். அதனாலதான் சொல்றேன், திமுக கூட்டணியை பலகீனப்படுத்துவதோடு இல்லாமல் vijayக்கான ஒரு செய்தியாகவும் இவர்கள் சொல்லுகிறார்கள்ன்றதுக்கு நான் தொடர்ந்து சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். அரசியல்ல வந்து ஒத்த கருத்து ஒத்த கூட்டணி அப்படின்லாம் ஒண்ணு கிடையாதுங்க. யார் எங்க வேணாலும் அணி மாறுவாங்க. மக்கள் நல கூட்டணியை யார் உருவாக்குனா எல்லாரும் வைகோ மேல பழிய போடுவீங்க. நியாயமா மக்கள் நல கூட்டணியை யாரு அதை ஃபார்ம் பண்றான்னு கேட்டீங்கன்னா திருமாவளவன் தான் ஃபார்ம் பண்றாரு. அதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எங்க நீங்க நெருக்கி பிடிச்சாலும் அவங்க ஒரு கேடயத்துக்குள்ள போய் ஒளிஞ்சிருவாங்க. அது ரொம்ப வசதியா இருக்கும். நான் தலித்து அப்படின்ற ஒரு என்ன ஒடுக்குறாங்க, நாங்க ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்ற ஒரு கேடயத்துக்குள்ள போய் அவங்க ஒளிஞ்சுக்கிறதுனாலதான் இங்க இருக்கக்கூடிய யாருமே இதை உடைத்து பேச தயங்குகிறார்கள்.
ஓகே
இந்த அரசியலை நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன் நான்.
ஓகே. இப்ப ஆனா vijay அவர்கள் அந்த மனப்பான்மையோடு இருப்பார். துணை முதல்வர் கேட்டா திருமாவளவன் கொடுத்துருவார்.
இல்ல, அது அப்படி உறுதியா சொல்ல முடியாது. ஆனா இவர்கள் அப்படி ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். இந்த குழப்பத்தின் வாயிலாக அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அடுத்து நாங்க வந்து துணை முதல்வர்ன்ற கோரிக்கைக்கு தான் நாங்க போய் நிற்போம் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. இதை ஒத்துக்கிட்டீங்கன்னா நீ என் கூட்டணிக்கு வரலாம் அல்லது என்னை கூட்டணியில வச்சுக்கலாம் அப்படின்னு இவர்கள் புதிதாக வரக்கூடிய vijayக்கு சொல்லக்கூடிய ஒரு சமிகை இது.
நான் இன்னொரு பக்கம் பல பேர்கிட்ட பேசும் பொழுது சொல்ற ஒரு விஷயம், விசிகாக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் aadhav arjuna, அல்லது aadhav arjuna அவர்கள் வந்து மூலமாக இல்ல அவரோ இல்ல அவர் மூலமாகவோ விசிகாக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 பிரிவுகளாக வந்து இப்ப அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, நம்ம அண்ணனுக்கு துணை முதல்வர் பதவி கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு ஒரு அணி நிற்கும். இன்னொரு பக்கம் வந்து கூட்டணியில தேவையில்லாம பிரச்சனை ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு இன்னொரு அணி இருக்கும். இப்ப ஏதோ ஒரு வகையில இந்த ஒரு லைன்ல பார்க்கும் பொழுது இந்த லைனுக்கு இந்த பக்கம் ஒரு டீம், இந்த பக்கம் ஒரு டீம்ன்ற மாதிரி ஒரு பிளவுபடுற சூழலை உருவாக்கி இருக்கிறார். விசிகாவினுடைய பலத்தை நீர்த்து போக செய்வதற்கு, இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா விசிகாவை உடைக்கும் வேலை இது வந்து வெளியில இருந்து, ஏன் இன்னும் ஒரு பக்கம் சொல்றது என்னன்னா திமுக சொல்லிதான் இந்த வேலையை பண்றாங்க அப்படின்றும் ஒரு பக்கம் சொல்றது உண்டு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடப்பதாக நீங்க நினைக்கிறீங்களா விசிகாவை நீர்த்து போக செய்வதற்காக?
கிடையாது. விசிகாவில என்ன வேணாம், என்ன எப்படியான அரசியல் நடக்கலாம் அப்படின்னு ஒரு நாம ஒரு அசம்சனா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளுக்குள்ள ஒரு பிரிவு வந்து திமுகவை ஆதரிக்கணும்னு ஒரு பிரிவு இருக்கும், திமுகவை எதிர்க்கணும்னு ஒரு பிரிவு இருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? இது இயல்பு, இது எல்லா கட்சிகள்லயும் இருக்கிறது தான். இது ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தாது, உள்ளுக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தாது.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமாவோட உத்தரவு இல்லாம aadhav arjuna இதை பேசியிருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க அந்த ஒரு விஷயத்துல நீங்க தெளிவா இருங்க.
ம்.
திருமாவளவனோட சமிங்கை இல்லாமல் இதை aadhav arjuna பேசி இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. இது தெரிந்தே செய்யப்படுவதுதான்.
ம். இல்ல, அப்ப திருமாவளவன் சொல்லிதான் அவரு பேசுறாரு அப்படின்றது அப்ப அது ரவிக்குமாருக்கு தெரியாதா?
என்ன காரணம்னா,
ரவிக்குமார் ஏன் வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு அகைன்ஸ்டா பேசணும்? அது அரசியல் முதிர்ச்சி இல்லாம பேசியிருக்காரு, அவர் சொன்ன மாதிரி எல்லாம் கிடையாதுன்னு ஏன் சொல்லணும்?
நான் மறுபடியும் சொல்றேன், ஒருத்தர் அடிப்பாங்க, இன்னொருத்தர் ஆதரிப்பாங்க, ஒருத்தர் அடிப்பாங்க, இன்னொருத்தர் அரவணைப்பாங்க.
ஓகே.
இது ஒரு பொலிட்டிக்கல், எல்லா அரசியல் கட்சியிலும் இருக்கும்.
ம். ம்.
முதல்ல குட்டியை விட்டு ஆழம் பார்த்துருவாங்க. அது எதிர்மறையா திரும்புது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் புதுசா வந்திருக்கிறாரு, அவருக்கு தெரியாதுங்க அப்படின்னு ஒரு பூசி மொழிகிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா எக்ஸ்ட்ரீமா போனா ஆதவ் அர்ஜுனாவையே பலி கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப ஈஸி, புரியுதுங்களா? அவரையே வந்து என்ன பண்ணுவாங்க, டெர்மினேட் பண்ணி கூட தங்களை சுத்தமான காத்திக் கொள்வதற்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் அவங்கள பொறுத்தவரையிலும் இன்னைக்கு எல்லா மீடியாவிலையும் அது ஒரு பேசு பொருளா இருக்குது. vck வந்து ஒரு பேசு பொருளா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அவங்களோட சக்சஸ். ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்ன பண்ணுவாரோ அதை அவரு aadhav arjuna பண்ணாரு. அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டோட வேலையே அதுதான், புரியுதுங்களா?
ஓகே.
அது ஏன்னா அந்த துறையில நாங்க இருந்து ஊறிக்கிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, அது சரிதான். அதுக்காக வந்து தலைமையோட அனுமதி இல்லாமலாம் அவர் வந்து பேசிட மாட்டார்.
ஓகே.
எவ்வளோ பேத்துக்கு நாங்க ஒர்க் பண்றோம். அப்ப அந்த அந்த சம்பந்தப்பட்டவரோட விருப்பம் இல்லாம நாங்க அதை செஞ்சிட முடியுமா? ஒரு வேலையை செஞ்சிட முடியுமா?
ஓகே.
முடியாது.
கட்சிக்குள்ள இருக்கிறவங்க மூலம் அவர்கள் சொன்ன விஷயம் என்னவா இருக்குன்னா, திருமாவளவன் அவரை கூப்பிட்டு கண்டிச்சாரு, இல்ல அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதாக கேள்விப்படுறோம் அப்படின்னு அந்த கட்சியில இருக்கிறவர்களே சொன்னாங்க. சோ அதனாலதான் இந்த பாயிண்ட் வந்தது. ஒருவேளை வெளியில இருந்து யாராவது சொல்லி பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. அதனாலதான் கேட்டேன்.
அதாவது இந்த பிரச்சனையை கொளுத்தி போட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா ரவிக்குமார். இந்த இடஒதுக்கீடு பிரச்சனைய முதல்ல என்ன நடந்துச்சு, உள் ஒதுக்கீடு கூடாதுன்னு முதல்ல அந்த குரல் கொடுத்தது ரவிக்குமார் தான். அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு கண்டனங்கள் எழும்போது திருமாவளவனே வாலண்டியரா வந்து ஆமா எங்க நிலைப்பாடுன்னு சொல்லி அவங்க சீராய்வு மனு அளவுக்கு போனாங்களா இல்லையா? போனாங்க, புரியுதுங்களா? இதே இடத்துல நீங்க தனி அரசோட நிலைப்பாடு ஒரு நிலைப்பாடு எடுப்பாரு, இவரு ஒரு நிலைப்பாடு எடுப்பாரு, திருமா ஒரு நிலைப்பாடு எடுப்பாரு. ஆக மொத்தம் இது கட்சியோட கொள்கை. கட்சிக்கு தெரியாம தலைமைக்கு தெரியாம ஒருத்தர் எதையும் பேசிவிட முடியாது. இதுதான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்ல வரேன். அவங்க இதை அப்படி ஒரு தொடர்ந்து ஊடகங்கள்ல லைம் லைட்ல இருக்கிறதுக்காக அவங்க இது மாதிரியான செய்திகளை பரப்புறதுன்றது இந்த ஏஜென்சிகளோட வேலை தான். இதுதான் அவங்களோட தொழில் தர்மமும் கூட. இது அப்படிதான் பண்ணுவாங்க.
ஓகே.
இதன் மூலியமாக திமுகவை வந்து பலகீனப்படுத்துவதும் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு சமிஞ்ஞையை அனுப்புவதற்கும் இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவை அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க.
சோ அப்போ இந்த aadhav arjuna பேசின விவகாரத்துக்கு பின்னணியில இந்த கோணங்கள்லையும் பார்க்கலாம் அப்படின்ற வகையில சில தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க. அந்த தகவல்களுக்கும் உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கும் இவ்வளவு நேரமாக எங்களோடும் எங்கள் மூலமாக பகிர்ந்துகிட்டதுக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.